Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவுண்ட் கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு 8 டிசைன் பக்கம் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து full white, multi colour, ruby with white கலர்னு எல்லாமே இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ் மட்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ் மட்டுமே பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்க போகிற எல்லா இயரிங்ஸுமே வந்து ஒரிஜினல் ஐம்பொன் இயரிங்ஸ். ஸோ நீங்கள் டெய்லி ஒர்க்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் டெய்லியும் கூட இதெல்லாம் போட்டு வியர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு 3 to 4 years அதுக்கு மேலே கூட லைஃப் வரும். 100% ஐம்பொன் அப்படிங்கிறனால. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மல் இயரிங்ஸ் இது வந்து உங்களுக்கு 199 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட. ஸோ நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே பை பண்ணுறதுனால மட்டும்தான் இவ்வளோ அஃபோர்டபுளாக உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த ஒரு டிசைன்லேருந்து ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து லாஸ்ட் டைம் ரீஸ்டாக் பண்ண ஒரு டிசைன் தான். இப்போவும் திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ரூபி வித் ஒயிட் கலர் மட்டும்தான் போட்டிருந்தோம். இந்த தடவை உங்களுக்கு full white and multi ruby with white colour 3 கலர்லேயுமே நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்க்க போகிற எல்லா இயரிங்ஸுமே மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் தான். இதிலே வந்து எனக்கு பிக் சைஸ் வேணும் அப்படின்னா கூட பிக் சைஸ்லேயுமே ஒரு 2-3 டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, அதை பொறுத்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அதுவுமே வேணும்னு நினச்சிங்கன்னா பை பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். வந்து 8 டிசைன் இருக்கனால நான் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். டவுட்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் பார்த்தாச்சு இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு ரூபி வித் ஒயிட் பார்க்கலாம். சேம் டிசைன்லேயே உங்களுக்கு 3 வந்து ரூபி ஸ்டோன்ஸ் அழகாக வந்து சென்டரில் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டோன்ஸ் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது எல்லாமே எப்படி இவ்வளோ வந்து கோல்டு மாதிரி ரியலாக எக்ஸாக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரா மெட்டீரியல்ஸுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே குவாலிட்டியில் நாங்கள் பண்ணுறதே கிடையாது. அதனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே கிடைக்குது. அதுவும் வெறும் 199 ருபீஸ்க்கு நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால கிடைக்குது.
சேம் டிசைன்லேயே உங்களுக்கு மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மல்டி கலர் வேணும்னு நினைக்கிறவங்களும் பை பண்ணிக்கலாம். 199 ருபீஸ்க்கு இதையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரியே எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பேக் சைட் இதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் தான் இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான் சிங்கிள் பீஸ் தான் எடுப்பேன் ஃப்ரீ ஷிப்பிங்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தால் கூட ஜஸ்ட்டு 199 ருபீஸ் நீங்கள் பே பண்ணிங்கனாலே போதும். பர்ஃபெக்டாக இருக்கும். டெய்லி ஒர்க்கெல்லாம் சூப்பரான இந்த இயரிங்ஸை மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபுல் ஒயிட்டில் ஸ்டார் டிசைன். இது வந்து நம்ம ரொம்ப மந்த்ஸ் கழிச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபுல் ஒயிட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஒயிட்டில் ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு மீடியம் சைஸ் தான். நான் சொன்ன மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் மீடியம் சைஸ் தான். ஜஸ்ட்டு 199 ருபீஸ்க்கு இந்த இயரிங்ஸுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே full and full closed back சைடில் வந்துடும். டெய்லி ஒர்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் ஸ்டார் டிசைன்லேயே மல்டி கலர் சூப்பராக க்ரீன் ஸ்டோன் வச்சுமே வந்திருக்கு பாருங்கள். இதுவுமே நாங்கள் ரொம்பவே அழகாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். சேம் டிசைன்லேயே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே ரூபி வித் ஒயிட் கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த இயரிங்ஸ்லாம் வேர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா கூட யாருமே இதை கோல்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம். நீங்களே இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. ஒன்ஸ் எங்ககிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்லேயுமே வந்துடும். வெறும் 199 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபருமே இருக்குது. 1 இயர் கேரண்டியுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 199க்கு இந்த ஒரு இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மல்டி கலர். இது நம்ம போன தடவை ரீஸ்டாக் பண்ண மாதிரி இந்த தடவையும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் இது இல்லாமல் இதே டிசைன்லேயே ஃபுல் ஒயிட் தான் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுவுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரூபி வித் ஒயிட் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். பர்ஃபெக்டான ஃபினிஷிங் ஒர்க்கோட உங்களுக்கு இருக்கும். ப்ரைஸுமே வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வெளியில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 350 400 ப்ரைஸ் ரேஞ்சில் வர்றது. நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா சேம் உங்களுக்கு 199லேயே கிடைக்கும். நான் சொல்கிறது எங்களோட குவாலிட்டியில் வாங்குறது. நீங்கள் வந்து நார்மல் குவாலிட்டி இல்லை செகண்ட் குவாலிட்டி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி இந்த ப்ரைஸில் கிடைக்கலாம் வெளியில். பட் எங்ககிட்ட நீங்கள் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க பை பண்ணிக்கலாம். சேம் டிசைனில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததில் சென்டரில் 3 கலர் ஸ்டோன்ஸ் வரும். பட் இதில் வந்து உங்களுக்கு சைடில் வந்து 3 கலர் ஸ்டோன்ஸ் வர மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த பேட்டர்னுமே அவைலபிள். இந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களும் பை பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்காக நாங்கள் நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்காக நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காக மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் ஒரே டிசைன் இயரிங்ஸ்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்காக நாங்கள் ஸ்டோன்ஸ் வச்சு காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
சேம் டிசைன்லேயே வந்து ஃபுல் ஒயிட் நான் சொன்ன மாதிரி இதுவுமே வந்து லிமிட்டட் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த டிசைனில் வந்து நம்ம ஃபுல் ஒயிட்டில் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப மந்த்ஸுக்கு முன்னாடி தான் ஃபுல் ஒயிட் ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 199 ருபீஸ்க்கு இந்த டிசைனுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். 199 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சிலேயே நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற டிசைன் இந்த ஒரு டிசைன் தான். ஸோ இது நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற டிசைன் தான், நிறையா பேருக்கு தெரிஞ்சது தான். இதுலேயுமே வந்து ஃபுல் ஒயிட்டுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரூபி வித் ஒயிட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு நாங்கள் மேக் பண்ணியிருக்கிறது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த இயரிங்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு இந்த பொடிக்கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாதிரி பொடிக்கல் வச்சு மேக் பண்ணது தான் இது. ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இதுவுமே வந்துடும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்ட், எல்லாமே வந்து உங்களுக்கு க்ளோஸ்டு மட்டும்தான். அண்ட் கோல்டில் வர மாதிரியே ப்ரீமியம் குவாலிட்டியில் நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு 199க்கு இதையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். சேம் டிசைன்லேயே மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மல்டி கலர் வேணும்னு நினைக்கிறவங்களும் பை பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரியே குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். சேம் டிசைன்லேயே வந்து ஃபுல் ஒயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஒயிட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். குட்டியான ஒரு இயரிங்ஸ் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு 199 மட்டும்தான். இதுதான் நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற 199 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் வர இயரிங்ஸ். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நான் நியூ டிசைன்ஸுமே ஒரு 2 டிசைன்ஸ் பக்கம் இருக்குது. இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற டிசைன்ஸ் வந்து 260 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். 260 ரூபாய்க்கு. இது ஒரு நியூ டிசைன். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த டிசைன் போட்டிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் பார்க்கலாம். டிசைன் நல்லா பார்க்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே அந்த சைடில் வந்து அந்த ரவுண்ட் டிசைன் மட்டும் வராமல் இது வந்து ரெண்டு டிசைன் மிக்ஸ் ஆகி வர மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை எனக்கு வெறும் ரவுண்ட் டிசைன் மட்டும் வேணும்னா அதுவுமே நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ணியும் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சிங்கிள் சென்டரில் வந்து சிங்கிள் ரூபி ஸ்டோன் மட்டும் வர மாதிரி உங்களுக்கு வருது இல்லைங்களா. ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் இதுக்கு நாங்கள் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். மீடியம் சைஸ் பட் ஸ்டோன்ஸ் வந்து இதில் அதிகமாக வரும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு 260 ருபீஸ்க்குமே இதையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். சேம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தா அதே டிசைன். எனக்கு வந்து கொஞ்சம் ரூபி ஸ்டோன்ஸ் இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 ரூபி ஸ்டோன்ஸ் வருது பாருங்கள். இதில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததில் சிங்கிள் ரூபி ஸ்டோன் மட்டும்தான் வரும். இதில் உங்களுக்கு 4 ரூபி ஸ்டோன்ஸ் வருது. இதுவுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 260 ருபீஸ்க்கு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். 4 ரூபி ஸ்டோன்ஸ் இதில் வருது. அண்ட் இதோட பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். டெய்லி ஒர்க்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏதாச்சும் சொல்லாமல் விட்டுட்டேன்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தனாலும் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னா உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச டிசைன்லேயே நான் சொல்லியிருப்பேன், அது வந்து உங்களுக்கு ரெண்டு டிசைன் கலந்து வர மாதிரின்ட்டு. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரே டிசைன் மட்டும்தான் வர மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். ஒரு சிலர் வந்து ரெண்டுமே ஒரே டிசைன் நினச்சி கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, அதனால தான் நான் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ். நீங்கள் சைடில் வர டிசைன் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது உங்களுக்கு ரெண்டு டிசைன் கலந்து வர மாதிரி, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சது ஒரே டிசைன், அந்த ஒரே ரவுண்டு மட்டும்தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ எது வேணுமோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த ஒரு அழகான டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள், ரூபி வித் ஒயிட் கலரில். அண்ட் இதோட பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். மேக்ஸிமம் உங்களுக்கு எங்களோட குவாலிட்டியில் வெளியில் கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லை. இது வந்து ரொம்பவே ரேர் தான். இந்த அளவுக்கு குவாலிட்டியில் இப்போவுமே நிறைய பேர் பண்ணி கொடுக்கறதில்ல யாருமே. ஸோ அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க எங்ககிட்ட கண்டிப்பாக பை பண்ணி பாருங்கள். குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். திரும்ப வந்து எங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் வாங்குவீங்க. ஜஸ்ட்டு 260 ருபீஸ்க்கு இந்த இயரிங்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். சேம் டிசைனில் வந்து மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது friends. Same design multi colour வேணும்னு நினைக்கிறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 260 ருபீஸ்க்கு இதுவுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். சேம் மீடியம் சைஸ் இயரிங்ஸ்லேயே உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது friends. So full white, ruby with white, multi colour மூணுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இயரிங்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரிங்காக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, நீங்கள் அட்லீஸ்ட் 3 ப்ராடக்ட் வந்து நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. இல்லை 4 ப்ராடக்ட் அதுக்கு மேலே நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா அதுக்குமே சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்குது. உங்கள் அமௌண்ட்டை சேவ் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட பை பண்ணிக்கலாம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்மே நீங்கள் பே பண்ண தேவையில்லை, ஷிப்பிங் அது இதுன்ட்டு. ஸோ நீங்கள் வீடியோவில் நான் காமிக்கிற ப்ரைஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். அதுலேயுமே நீங்கள் 3 ப்ராடக்ட்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ஸுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்கள் ஆஃபருமே நீங்கள் யூஸ் பண்ணி கூட பை பண்ணிக்கலாம். 3 இயரிங்ஸ் இல்லை வங்கி ரிங் இல்லை டாலர் செயின் வங்கி ரிங் இயரிங்ஸ் அந்த மாதிரி வந்து வாங்கி கூட நீங்கள் உங்கள் ஆஃபர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மீடியம் சைஸ்லேயே இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகான இந்த ஒரு டிசைனுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 260 ருபீஸ்க்குமே இதையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைடில் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து வருது. வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேம் டிசைனில் உங்களுக்கு மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே வந்து அட்ராக்டிவாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். எந்த ஒரு ஃபில்டருமே நம்ம போடுறதில்ல. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது இருக்கும். அண்ட் நீங்கள் நேரில் பார்க்கும்போது இன்னுமே உங்களுக்கு நல்லா அந்த குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் தெரியும். நீங்களே வந்து கண்டிப்பாக கோல்டுன்னு தான் சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும்.
சேம் டிசைன்லேயே வந்து ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபுல் ஒயிட்டில் நான் இப்போ உங்களுக்கு நிறையா டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் ஃபுல் ஒயிட்டே நீங்கள் போடுறது இல்லைன்னு சொல்லுவீங்க. ஸோ இப்போ நிறையா டிசைனில் வந்து ஃபுல் ஒயிட் இயரிங்ஸ் இருக்குது. அதுவும் ரவுண்ட் கம்மலில் வேணும்னு நினைக்கிறவங்க இம்மீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நியூ டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. நியூவாக நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சென்டரில் உங்களுக்கு சிங்கிள் ரூபி ஸ்டோன் மட்டும் வர மாதிரி இருக்கும் இந்த டிசைனு. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைடில் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து 260 ருபீஸ்க்கே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் டிசைன்லேயே உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் மட்டும் இல்லாமல் 3 ஸ்டோன்ஸ் வர மாதிரியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைடில் வந்துடும். ஜஸ்ட்டு 260 ருபீஸ்க்கே இந்த ஒரு இயரிங்ஸுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான மல்டி கலர் சேம் டிசைனே உங்களுக்கு மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 3 டைப்பில் நாங்கள் வந்து ஸ்டோன்ஸுமே வந்து வச்சு கொடுத்துருக்கோம். கலர் ஸ்டோன்ஸு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். Premium quality original AD stones and original ஐம்பொன் ஜுவல்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் 260 ருபீஸ்க்கு 1 இயர் கேரண்டியோட பர்ஃபெக்டாக இருக்கும் டெய்லி ஒர்க்கு. மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் சைடுமே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் தான் இருக்கும். அண்ட் அதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்கில் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.